வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்குரிய பரிகாரங்கள், அதாவது சனி தோஷம் பிடித்தவர்கள் மற்றும் சனி திசையில் இருக்கிறவர்கள் நாம் பரிகாரத்துடன் நாம் சனிக்கிழமை அன்று சனி பகவானை வேண்டினால் நமக்கு துன்பம் அல்லது சனி தோஷத்திலிருந்து நாம் மீளலாம் என்கின்ற ஐதீகம் உண்டு. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். சனிக்கிழமை அன்று நாம் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதையும் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய சேனலை பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். முதலில் நாம் சனிக்கிழமை அன்று செய்யக்கூடியதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய சனி தோஷத்திலிருந்து மெல்ல மெல்ல மீளலாம். சனி பகவானுக்கு நீல நிற பூக்களை கொண்டு சாற்றி வழிபட வேண்டும். எள் கலந்த சாதத்தை அல்லது எள்ளுருண்டை கொண்டு சனி பகவானுக்கு நாம் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். காகத்திற்கும் எள் கலந்த சாதத்தை நாம் வைக்க வேண்டும். சனிக்கிழமை அன்று இரும்பு கலந்த பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அடுத்தது மாற்றுத்திறனாளிகளுக்கு நாம் சனிக்கிழமை அன்று உதவி செய்தால் சனி பகவான் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். இப்போது சனிக்கிழமை அன்று seiyakudadavai பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது இரும்பு கலந்த பொருட்களை நாம் அன்னைக்கு வாங்கக்கூடாது. முதல்ல சனி தோஷம், சனி பிடித்தவர்கள் இரும்பு பொருட்களை கண்டிப்பாக வாங்கக்கூடாது. இலவசமாக இரும்பு பொருட்கள் கிடைத்தால் கூட அதை நாம் வாங்கக்கூடாது. கருப்பு எள், கருப்பு துணிகள், எண்ணெய், நிலக்கரி, துடைப்பம் ஆகிய பொருட்களை வாங்கக்கூடாது. சனிக்கிழமைகளில் உப்பு வாங்கக்கூடாது. உப்பு வாங்கினால் குடும்பத்தில் வறுமை நிலை ஏற்படும். சனிக்கிழமைகளில் உப்பை கடனாக கூட வாங்கக்கூடாது. இந்த நாளில் யாரையும் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. சரி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதாவது சனி பிடியில் இருக்கிறவர்கள், ஏழரை சனி இருக்கிறவர்கள், அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டிய பரிகாரங்கள், சனி பகவானை எப்படி வணங்க வேண்டும் மற்றும் சனிக்கிழமைகளில் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்த்திருக்கிறோம். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நம்முடைய வீடியோவை ஒரு லைக் கொடுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.